அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Namma Illam. இன்றைக்கி நம்ம ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக, அதாவது எல்லா குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிச்ச இந்த onionsamosa ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக அஞ்சே நிமிஷத்தில் நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக samosa ட்ரை பண்ணுற பிகினர்ஸாக இருந்தால் கூட நான் சொல்கிற இந்த மெத்தட்லேயே நீங்கள் இது மாதிரி samosa செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக வந்து ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து samosa உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வந்து மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்காக பெரிய சைஸ் வெங்காயமாக இருந்தால் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மீடியம் சைஸ் வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை எல்லாத்தையும் நைஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்ததாக இது கூட கொத்தமல்லி இலைகள் கழுவிட்டு இது மாதிரி நைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் மல்லி இலைகளை சேர்க்கும் போது இது மாதிரி தண்டுகளோடே வந்து நல்லா நைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் வாசமாகவும் இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு நைஸாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நைஸாக இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூடவே வந்து கருவேப்பிலை இலைகள் அதையும் வந்துட்டு நம்ம நைஸாக கட் பண்ணி சேர்த்துக்க போகிறோம். இப்போ இது எல்லாத்தையும் நைஸாக கட் பண்ணிவிட்டு நம்ம samosa உள்ளே வைக்கிற இந்த ஸ்டஃபிங்கை எண்ணெய் ஊற்றி வதக்கி வந்து செய்ய போகிறதில்ல. நான் இன்றைக்கி பச்சையாகவே தான் மசாலா கொடுத்து மிக்ஸ் பண்ணி samosa உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ண போகிறேன். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் samosa செய்கிறவங்களா இருந்தால் இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சையாக மசாலா மிக்ஸ் பண்ணி வச்சு samosa செஞ்சால் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் வரையும் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூட காரத்துக்கு தகுந்த மாதிரி வந்து மிளகாய் தூள், உங்களுக்கு காரம் அதிகம் வேணும்னா கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூட கொஞ்சமாக வந்து கரம் மசாலா தூள் வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இது கூட சோம்பு கைகளால் நல்லா கசக்கி விட்டு இது மாதிரி சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. எப்போவுமே samosa மசாலா மிக்ஸ் பண்ணும்போது இது மாதிரி சோம்பு சேர்த்து செய்யுங்க. samosa நல்லா வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ எல்லா மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி இது மாதிரி கைகளால் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம samosa உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி நான் samosa செய்ய இது மாதிரி samosa சீட் தான் வந்து நான் எடுத்திருக்கேன்.
நம்ம வீட்டிலே கூட வந்து நம்ம samosa சீட் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த samosa சீட் வந்து எல்லா கடைகள்லையுமே சூப்பர் மார்க்கெட்லேயுமே வந்து கிடைக்கும். ஆனால் இது மாதிரி நமக்கு ரெடிமேடாக கிடைக்கிற samosa சீட் வாங்கி வச்சுக்கிட்டோன்னா நம்ம ஈஸியாக வந்து samosa செஞ்சிடலாம். இப்போ வந்து இந்த samosa சீட்டை இது மாதிரி நம்ம முக்கோண சேஃபில் வந்து மடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் வீடியோவில் காட்டுற மாதிரி வந்து மடித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி மடித்து எடுத்துட்டு உள்ளே வந்து நம்ம ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். ஸ்டஃபிங் வந்து ஃபுல்லாக வச்சிடக்கூடாது, நமக்கு samosa மடிக்க வராது. அப்புறம் எண்ணெயில் போடையில் வந்து பிரிஞ்சு வந்து எண்ணெய் உள்ளே வந்து கொட்டி போயிடும். இந்த அளவுக்கு வந்து பார்த்து வச்சுக்கோங்க. மேலே இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு இந்த மாதிரி உள்ளே வந்து மடித்து விட்டுறலாம். இது மாதிரி samosa ரெடி பண்ணிவிட்டு இதில் மைதா மாவு பேஸ்ட் மிக்ஸ் பண்ணி இதை ஒட்டி தான் வந்து எண்ணெயில் போடுவாங்க. இதை ஒட்டாமல் எண்ணெயில் போட்டால் பிரிஞ்சு மசாலா எல்லாம் வெளியே வந்துரும்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் இது மாதிரி ரெடிமேட் samosa சீட்டை வச்சு samosa செய்யும் போது எப்போவுமே வந்து நான் ஒட்ட மாட்டேன். லைட்டாக இதை மடித்து உள்ளே மடித்து விட்டுட்டு நான் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுப்பேன். ஒரு நாள் கூட வந்து எனக்கு பிரிஞ்சு மசாலா வெளியே வந்ததே கிடையாது. ரெண்டு மூணு மெத்தடில் samosa மடித்து போட்டு பொரித்து எடுக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த மெத்தடில் samosa மடித்து போட்டு பொரித்து எடுத்து பாருங்கள், பிரிஞ்சு வரவே வராது, ஈஸியாக இருக்கும். samosa வந்து நல்லா சேஃப் கிடைக்கும். இப்போ அடுப்பில் எண்ணெய் வச்சு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம மடித்து வச்சுருக்க சமோசாவை ஒன்று ஒன்றா வந்து எண்ணெயில் சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம். சமோசாவை எண்ணெயில் சேர்த்ததுக்கு அப்புறமா கரண்டியை விட்டு கிளறக்கூடாது. பின்பக்கம் வெந்ததுக்கு அப்புறமா வந்து லைட்டாக இது போல் திருப்பி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ samosa ரெண்டு பக்கமுமே நல்லா கோல்டன் ப்ரௌனில் பொரிஞ்சு நல்லா கிறிஸ்பியாக வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம மடித்து வச்சுருக்க எல்லா சமோசாவும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இது மாதிரி samosa சீட்டை வச்சு நீங்கள் samosa ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெயெல்லாம் ஒரு துளி கூட வந்து குடிக்கவே குடிக்காது. பிகினர்ஸாக இருந்தால் கூட, நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் samosa செய்கிறவங்களா இருந்தால் கூட பயம் இல்லாமல் நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து செஞ்சார் பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டான onionsamosa ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி கிறிஸ்பியான டேஸ்டான onionsamosa ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்படியே மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.